Praise the Lord. கிறிஸ்துவுக்குரியவர்களே, வருடத்தின் இறுதி நாளில் இருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் கடந்து போய்கொண்டுதான் இருக்கின்றது. நாமும் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றோம். வருடத்தின் இறுதி நாளில் நமது வாழ்வில் நடந்த நல்ல காரியங்கள், நடக்காமல் போன நல்ல காரியங்கள் அனைத்தும் அசை போடுகின்ற நாள்தான் இந்த ஆண்டின் இறுதி நாள். சிலர் கடவுள் தமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்தும் நாளாகவும் இருக்கின்றது. இந்த ஆண்டாவது இது நடக்கும் என்று எதிர்பார்த்தேன், ஆனால் நடக்கவில்லையே என்று பலர் தங்களுக்குள் ஒரு ஏக்க பெருமூச்சு விடுகின்ற நாளாகவும் இந்த ஆண்டின் இறுதி நாள் இருக்கின்றது. இந்த ஆண்டு தங்களுக்கு வேதனையின் ஆண்டாகவும் ஏமாற்றத்தின் ஆண்டாகவும் பலர் நினைக்கிறார்கள். இதனால் சலிப்பு, சங்கடம், வெறுப்பு, எரிச்சல் என்று எதிர்மறையான குணங்களை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் எதுவும் நடக்கவில்லை? ஏன் எதுவும் கிடைக்கவில்லை? உங்களுக்காக எசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் மிக அருமையான வார்த்தை தருகிறார் நம் ஆண்டவராகிய கடவுள். படிக்கின்றேன், கேளுங்கள். வெள்ளி பொதிந்த உங்கள் சிலைகளையும் பொன் வேய்ந்த உங்கள் வார்ப்பு படிவங்களையும் தீட்டாக கருதுவீர்கள். தீட்டானவையாக அவற்றை கருதி வெளியே வீசி தொலைந்து போ என்பீர்கள் என்று நமக்கு அருமையான ஒரு வார்த்தையை சொல்லித் தருகின்றார். நாம் என்ன சொல்ல வேண்டுமா? தொலைந்து போ என்று நாம் சொல்ல வேண்டும். எதை நாம் தொலைந்து போ என்று சொல்ல வேண்டும்? இப்போ வெள்ளியும் பொன்னும் பூமியில் பாறைகளில் கிடைக்குது. அந்த பாறையிலிருந்து நாம் எடுக்கும்போது சிலையாவா கிடைக்குது அல்லது வார்ப்பு படிவமாவாக கிடைக்குது? இல்லையே. அப்போ சிலையை வடிவமைப்பது நாம் தான், வார்ப்பு படிவங்களை உருவாக்குவதும் நாம் தான். கிறிஸ்துவுக்குரியவர்களே, இந்த ஆண்டிலே உங்களை யாராவது ஏமாற்றியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம், உங்கள் இயலாமையை இல்லாமையை சுட்டிக்காட்டி ஏளனப்படுத்தியிருக்கலாம். இவைகளெல்லாம் சிலையாக நமக்குள் இருக்கும். உங்களை குற்றவாளியாக்கியிருக்கலாம். இவையும் சிலையாக நமக்குள் இருக்கும். திருமணமாகவில்லையே என்கிற மன உளைச்சல் ஒரு சிலையாக நமக்குள் இருந்து கொண்டிருக்கும். குழந்தை பாக்கியம் கனவாகிவிட்டதே என்ற கவலை உங்களுக்குள் ஒரு சிலையாக இருக்கும். வேலை கிடைக்கவில்லை என்கிற மன அழுத்தம் உங்களை வாட்டுகின்ற போது அவை சிலையாக உருவெடுத்து விடுகின்றது. நெருக்கடியும் நஷ்டமும் உங்கள் குடும்பத்திற்கு எதிரியாக இருக்கின்றது என்பதை நீங்கள் உணரும்போது அந்த நெருக்கடியும் நஷ்டமும் ஒரு சிலையாக உங்கள் உள்ளத்தில் தங்கிவிடுகின்றது.
இது மட்டுமல்ல, சினம், ஆத்திரம், வெறுப்பு இவை எல்லாமே ஒரு சிலையாக குடிகொள்கின்றது. அதோடு கூட மிக மிக முக்கியமானது பாவச் செயல்கள். செய்த பாவத்தின் நினைவுகள், செய்து கொண்டிருக்கின்ற பாவத்தின் கனவுகள், இவைகள் எல்லாமே சிலைகள்தான். இவை எல்லாமே நம்முடைய உள்ளத்திலே சிலைகளாக இருக்கின்றது. நமக்கு வருகின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு உருவம் கொடுத்து அதை நமது உள்ளத்திலே பதித்து விடுகின்றோம். அதை பார்த்து பார்த்து நிம்மதி இல்லாமல் வாழ்கின்றோம். ஏனென்றால் நாம் அமைதியாக இருக்கின்ற நேரத்தில் கூட அந்த உருவம் நம் கண் முன்னாடி வந்துவிடும். கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்று நினைத்தால் கூட அந்த உருவம், எந்த உருவம்? உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை ஏளனப்படுத்தியவர்கள், இப்படி பல பிரச்சனை கொடுத்தவர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு உருவமாக வந்து நின்று விடுவார்கள். சிலைகளாக இருப்பார்கள். அதை பார்த்ததும் நாம் நிம்மதி இழந்து விடுகின்றோம். வருத்தத்திற்கு மேல் வருத்தம் நம்மளை போட்டு ஆட்டி எடுத்து விடுகின்றது. பாருங்கள், கடவுள் ஒருவர் மட்டுமே நமக்கு நிம்மதி தருகின்றவர். நீங்கள் தேடும் நிம்மதி யாரிடம் இருக்கும்? ஆண்டவரிடம் மட்டும்தான் இருக்கும். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் இனி ஒருபோதும் அழமாட்டீர்கள். அவர் உங்களுக்கு இரக்கம் காட்டுவார், உங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பார் என்று கூட எசாயா நூலில் நாம் படிக்கின்றோம். அப்போ நாம் என்ன செய்யணும்னா, நமக்கு பிரச்சனை கொடுத்த ஒவ்வொருவரையும் நாம் நம்மிலிருந்து அந்த சிலைகளை தூக்கி எறிகின்ற மனநிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும். அதற்கு முக்கியமாக இருப்பது மன்னிப்பு மட்டுமே. அதை மன்னித்து அவர்களை எல்லாத்தையும், அந்த சிலை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட வேண்டும். என்ன சொல்லி? தொலைந்து போ என்று சொல்லி எறிந்து விட வேண்டும். மற்ற உங்களுக்கு தேவையான காரியங்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் இவற்றை நிச்சயமாக செய்ய வேண்டும். அப்பொழுது சிலைகளெல்லாம் வெளியே போய்விட்டால் நம்முடைய உள்ளம் என்ன எப்படி இருக்கும்? காலியாக இருக்கும். காலியாக இருக்கின்ற நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவருடைய பிரசன்னம் தங்கிவிடும். ஆண்டவர் நமக்குள் தங்கிவிடுவார். அவர் நமக்குள் இருந்து ஒவ்வொரு நாளும் நம் தேவைகளை நிறைவு செய்து கொண்டே இருப்பார். ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். உங்கள் குடும்பத்தினரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். ஆகவே கிறிஸ்துவின் அன்பு உள்ளங்களே, நமக்குள் இருக்கும் சிலைகளை தொலைந்து போ என்று இந்த நாளிலே சொல்லி தூக்கி எறிந்து விடுவோம். அதற்கு மிக பெரிய வல்லமையாக இருப்பது மன்னிப்பு மட்டுமே. மன்னித்து அவர்களை நம்மை நம்மிடமிருந்து வெளியேற்றி விடுவோம்.
Praise the Lord. சிலைகளை தொலைந்து போ என்று தூக்கி எறிவோம். கடவுளின் உடனிருப்பில் மகிழ்ந்து வாழ்வோம். Praise the Lord. Thank you Jesus.